கோவை அவினாசி சாலை புதிய உயர்மட்ட மேம்பாலம் திறப்பு சிக்னல்கள் அமைந்த பிறகு போக்குவரத்து நெரிசல் இருக்காது கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் பேட்டி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் சிறுவர்களுக்கான பூங்காவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் திறந்து வைத்தார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசும்போது கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்றைய தினம் குழந்தைகளுக்காக சிறிய பூங்கா சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து துவங்கப்பட்டதாகவும் இங்குள்ள ஊழியர்கள் மற்றும் புகார் அளிக்க வரும் குழந்தைகள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று கூறியவர் தீபாவளியை முன்னிட்டு வழக்கமாக பாதுகாப்பு செயல்பட்டு உள்ளதாகவும் கோபுரங்கள் அமைக்கப்பட்டு உள்ளதாகவும் வெடிகுண்டு தடுப்பு பிரிவு காவல்துறையினர் சோதனை விடுபட்டு வருவதாகவும் சாதாரண உலகில் தடுப்பு பிரிவு காவல்துறையினர் கண்காணித்து வருவதாகவும் பொதுமக்கள் தங்களுடைய பொது நூற்களை பொருட்களை பாதுகாத்து வைக்க வேண்டும் என்று அறிவிப்புகள் செய்து அறிவுறுத்தப்பட்டு வருவதாகவும் கூறியவர் முன்னாள் குற்றவாளிகள் உள்ளனரா என்பதையும் கண்காணித்து வருவதாகவும் சீருடைக்குள் உள்ள ஆய்வாளர்கள் உதவி ஆணையர்கள் துணை ஆணையர்கள் கிராஸ்கெட் சாலை ஒப்பனக்கார வீதி வீதி இடையர் வீதி வைசால் வீதி போன்ற பகுதிகளில் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் குறிப்பாக ஒப்பனக்கார வீதியில் உள்ள போத்தி ஜவுளி கடை அருகே இவரை கண்காணிப்பில் வீடு வீடு உத்தரவிட்டதாக கூறியவர் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார் ஜி டி நாயுடு மேம்பாலத்தில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு திறக்கப்பட போது உப்பிலிப்பாளையம் ரவுண்டானாவில் அதிக போக்குவரத்து நெரிசல் உள்ளதாகவும் பொதுமக்களுக்கு வாகனங்கள் செல்லும் வழிகள் தெளிவாக தெரியவில்லை என்றும் பாலத்தை பார்ப்பதற்காக கோல்டு வின்ஸ் வரை சென்றுவிட்டு மீண்டும் திரும்பி பாலத்தில் வந்தபோது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதாகவும் அடுத்த நாள் பத்தாம் தேதி மாலை சரி செய்யப்பட்டதாகவும் அங்கு காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு சிக்னல்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார் சிக்னல்கள் அமைந்த பிறகு போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்றும் மலைய மேம்பாலத்தில் விரிலிருந்து கீழே இறங்குதளத்தில் மேம்பாலத்தில் யூ டேன் அனுமதித்து உள்ளதாகவும் சிக்னல் அமைந்தவுடன் பாலத்திலிருந்து இறங்கும் அவர்கள் நேரடியாக நீதிமன்றம் வருவதற்கு அவர்கள் சுற்றி வராமல் நேரடியாக நீதிமன்றம் செல்வதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இதனால் யூ டர்ன் சர்வீஸ் சாலை வழியாகவும் அது மட்டுமல்லாமல் அவிநாசி சாலையில் வரக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் எம்எல்ஏ அலுவலகம் வழியாகவும் ஓசூர் சாலையை திரும்பி எல்ஐசி சிக்னல் இருக்கும் இருக்கு வருவார்கள் இதற்கு பதில் நேரடியாக அனுப்புவதற்கு சோதனை செய்து வருவதாகவும் அதற்கு பிறகு நேரடியாக செல்வதற்கு அனுமதிக்கப்பட்ட அந்த ஜங்ஷனில் இருக்கின்ற நெரிசல் குறையும் எனவும் பழைய மேம்பாலத்திலிருந்து கீழே இறங்கியவுடன் எல்ஐசி சிக்னல் பச்சை நிறம் இருப்பது போன்ற முயற்சிகள் எடுத்து வருவதாகவும் சோதனையில் உள்ளதாகவும் நேரடியாக சென்றால் சர்வீஸ் சாலையில் போக்குவரத்து நெரிசல் இருக்காது என்றார் கோவை மாநகர காவல் அலுவலகத்தில் இன்றைக்கி வந்து குழந்தைங்களுக்காக ஒரு சின்ன பூங்கா வந்து இன்னாக்ரேட் பண்ணியிருக்கோம் த்ரூ சிஎஸ்ஆர் ஸோ உங்கள் பெட்டிஷன் கொடுக்க வரவங்க இங்கே இருக்கிற ஸ்டாஃபோட குழந்தைங்க அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் தீபாவளி முன்னிட்டு டவுன் டவுன்லால் காந்திபுரம் பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு ஆரம்பிச்சு போலீஸ் பாதுகாப்பு எப்போதும் கொடுக்குற அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கோம் ப்ளஸ் வாட்ச் டவர்ஸ் போட்டிருக்கோம் தென் பிடிடிஎஸ் டீம்ஸ் வந்து செக் இருக்காங்க மஃப்டியில் வந்து கிரைம் டீம்ஸ் இருக்காங்க பொதுமக்கள் தங்களோட பொருட்களை பாதுகாப்பாக வைக்கணுன்ட்டு எவ்ரி நவ் அண்ட் தென் நம்ம அனௌன்ஸ்மெண்ட்டும் மைக்கு பிஎஸ்சிஎஸ்லையும் கொடுத்துட்ருக்கோம் மஃப்டி போலீஸும் வந்து யாராவது வந்து பழங்குற்றவாளிகள் இருக்காங்களா அப்படிங்கிறதையும் கண்காணிக்கிறாங்க யூனிஃபார்மில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்ஸ் ஏசிஸ் டிசிஸ் எல்லாமே அந்த கிராஸ்கட் ரோடு ஒப்பனகார வீதி என்ஹெச் ரோடு ராஜா ஸ்ட்ரீட்டு இடைய ஸ்ட்ரீட்டு வைசாலி ஸ்ட்ரீட்டு இந்த எல்லா இடங்களையும் வந்து போலீஸோட ப்ரெசன்ஸ் நீங்களும் பார்த்துருப்பீங்க இந்த போர்த்திஸ் கார்னர் மெயினாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லியிருக்கோம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எப்போதும் பண்ணுற மாதிரி சிறப்பாக பண்ணியிருக்கோம் சார் ஜிடி நாயுடு மேம்பாலம் ஓப்பன் ஆகிடுச்சு சார் இப்போ வந்து ஒரு சில இடங்களில் வந்து டிராஃபிக் ஆகுது அப்படிங்கிறாங்க அதை எப்படி சார் ஃபாலோ பண்ணி இனிஷியலாக ஓப்பன் பண்ண அன்னைக்கு வந்து உப்பிப்பாளையம் அந்த ரவுண்டானா வந்து ரொம்ப ட்ராஃபிக் கன்ஜஷன் இருந்தது ஏன்னா பீப்புளுக்கு வந்து வெஹிக்கிள் பேட்டர்ன் தெரியல ப்ளஸ் ரெண்டாவது எல்லோரும் அந்த பாலத்தை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரணும்னு இங்கேருந்து வின்ஸ் போயிட்டு இறங்கிட்டு திருப்பி யூ டர்ன் போட்டு பாலத்தில் வந்ததுனால சில ட்ராஃபிக் ஜாம் இருந்தது பட்டு ஒரு டென்த்து அன்னைக்கே ஈவினிங் வந்து அதை சரி பண்ணியாச்சு அங்கே வந்து காவலர்கள் போஸ்ட் பண்ணப்பட்டு இப்போ அங்கே வந்து சிக்னல் அமைக்கும் பணி இருக்குது ஸோ அமைச்ச உடனே நமக்கு வந்து மேக்ஸிமம் வந்து அங்கே ட்ராஃபிக்கு வந்து இருக்காது ரெண்டாவது ஓல்டு ஃப்ளைஓவர்லேருந்து கீழே இறங்குற ட்ராஃபிக் வந்து இப்போது நம்ம வந்து இப்போதைக்கு வந்து பிரிட்ஜுக்கு அடியில் யூ டர்ன் கொடுத்துருக்கோம் ஒன்ஸ் அங்கே சிக்னல் போ அமைச்ச உடனே பிரிட்ஜிலேருந்து இறங்குறவங்க டேரக்டாகவே கோர்ட்டுக்கு வர்ற மாதிரி அவங்க போய் சுற்றிட்டு வராமல் இல்லாமல் டேரக்டாகவே கோர்ட்டுக்கு போகிற மாதிரி அங்கே வந்து ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருவோம் ஸோ அதனால் வந்து இந்த யூ டர்ன் சர்வீஸ் ரோடில் இருக்கக்கூடிய ட்ராஃபிக் வந்து கம்மியாகும் இது இல்லை இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அவினாசி ரோட்டில் வர்றக்கூடிய வெஹிக்கிள்ஸ் எல்லாமே எம்எல்ஏ ஆஃபீஸ் ரோடு அப்புறம் ஹுசூர் ரோட்டில் திரும்பி வந்து எல்ஐசி சிக்னலுக்கு வந்தாங்க இப்போ அது இல்லாமல் டேரெக்டாகவே விடுறதுக்கும் நாங்கள் ட்ரையல் இப்போ பார்த்துட்ருக்கோம் டேரெக்டாகவே விட்டுட்டு எல்ஐசி சிக்னலும் ஆப்ரேட் பண்ணிட்டோம்னா அந்த ஜங்ஷனில் இருக்கக்கூடிய அந்த டிராஃபிக் வந்து கம்மியாயிடும் ரெண்டாவது ஓல்டு ஃப்ளை வந்து கீழே இறங்கினா நேராக வந்து எல்ஐசி சிக்னலும் அது க்ரீன் இருக்கிற மாதிரி இப்போது முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம் ட்ரையலில் இருக்குது அது நேராக போயிடுச்சுன்னா அந்த சர்வீஸ் ரோடில் நமக்கு வெஹிக்கிள் ஜாம் இருக்காது அப்பப்போ நம்ம வந்து கூகுள் மேப்ஸ்லையும் டிராஃபிக் மேப்ஸ்லேயும் பார்த்துட்ருக்கோம் ரெட் இருக்கிற ஏரியாவை வந்து ஆஃபீஸர்ஸ் உடனே அட்டன் பண்ணுறாங்க அங்கே இருக்கக்கூடியது இந்த ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பாட்டில் நெக்ஸ்ட் ஏன்னா ஒரு ஒன் வீக் வந்து பப்ளிக் வந்து இந்த பிரிட்ஜை வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்வமாக இருக்காங்க நான் அதனால் அதுக்கேற்றாப்பில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அங்கங்கேயும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அதே மாதிரி கோல்டு வின் சைட்லையும் வந்து உங்களுக்கு ட்ராஃபிக் இருக்குது அந்த டிராஃபிக் வந்து அந்த நம்ம அந்த தொட்டிப்பாளையம் அந்த சைடு பிரிவு வந்து நம்ம அங்கேயும் டிராஃபிக் சிக்னல் போட்டு அதையும் ரெகுலேட் பண்ணுறதுக்கு நம்ம முயற்சிகள் எடுத்துகிட்ருக்கோம் இருக்கோம் ஹைவேஸ் இன்ஜினியர்ஸ் கூட வச்சு பேசியிருக்கோம் அந்த சர்வீஸோடு கொஞ்சம் எக்ஸ்டென்ட் பண்ணி தரதா அவங்களும் சொல்லியிருக்காங்க ஸோ அங்கே இருக்கிற டிராஃபிக்கும் இந்த டேஸ் டு கம் ஒன்ஸ் வந்து பப்ளிக் வந்து பேட்டர்ன் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து தேவையில்லாமல் மூமெண்ட் இருக்காது ஸோ ரெண்டாவது வந்து டவுன் ரேம்பும் வந்து சில இடங்களில் வந்து அந்த இந்த சைன் போர்ட்ஸு கரெக்டாக இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் நவேண்டியாவில் இறங்க வேண்டியவங்க வந்து நேராக வந்து உப்புளிப்பாளையத்துக்கு வந்துடுறாங்க நவேண்டியாவில் இறங்கி கணபதிக்கு போகிறவங்க இல்லைன்னா வந்து ஜிடி ஃப்ளைஓவர் டவுன் ரேம்பில் இறங்கி நேராக வந்து காந்திபுரம் போகிறவங்கெலாம் தெ தெரியாமல் உப்புலிப்பாளையம் வந்துடுறாங்க ஸோ எக்ஸ்ட்ராவாக நம்ம போர்ட்ஸ் வந்து வச்சுருக்கோம் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் அகைடு வச்சிருக்கோம் எல்லா டவுன் ரேம்ப்லேயும் ஒன்ஸ் பீப்புளுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இங்கே தான் இறங்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா இந்த டிராஃபிக் கஞ்சஷன் கொஞ்சம் ரொம்பவே கம்மியாயிடும் நாயுடு பாலத்துக்கு மேலே வந்து வேகமாக ஓட்டக்கூடிய இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை எச்சரிக்கை என்னென்னா வழக்கு பதிவு செய்யப்படும் ரெண்டாவது வந்து ஏஐ பேஸ்டு கேமராஸ் வந்து இப்போ இன்ஸ்டால் பண்ண போகிறோம் அதில் வந்து ஸ்பீட் லிமிட்டு வந்து அவங்க ஸ்டார்டிங் ஸ்பீடு என்ன இருக்கும் பாலத்தில் ஏறுற டைத்தில் என்ன ஸ்பீடில் போகிறாங்க அதே மாதிரி இறங்குற டைத்தில் என்ன ஸ்பீடில் வராங்கங்கிறது அதுவே கால்குலேட் பண்ணிடுவோம் பிகாஸ் இந்த தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடு தான் நம்ம அங்கே சஜஸ்ட் பண்ணுறோம் தேர்ட்டி கிலோமீட்டர் ஸ்பீடை விட்டு ஜாஸ்தியாக வந்தாங்கன்னா அவங்களோட டைமிங் வந்து கம்மியாகும் ஸோ அதை பேஸ் பண்ணி ஏஎன்பிஆர் கேமராஸ்லேயும் வந்து வழக்கு பதிவு செய்யப்படும் அதனால் பொதுமக்கள் வந்து பாலத்தை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும் ஸ்பீட் லிமிட்டை வந்து அடார் பண்ணணும் எந்த ஸ்பீட் லிமிட் சொல்லியிருக்கோமோ அந்த ஸ்பீட் லிமிட்டில் போனால் எல்லாருக்கும் அது பாதுகாப்பாக இருக்கும் தேங்க் யூ